மங்கையர்க்கரசி, வளவர்கோன் பாவை, வரிவளைக்கை மடமானி, பங்கையச் செல்வி பாண்டிமாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவ பொங்கழல் ஒருவன் பூதநாயகனால் வேதமும் பொருள்களும் அருளி அங்கையர்க்கண்ணி தன்னோடும் அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே. தமிழில் அமைந்திருக்கின்ற திருவிளையாடல் புராணம் என்கின்ற நூல் மதுரையில் எழுந்தருளியிருக்கின்ற சோமசுந்தர பெருமான் உலக உயிர்களினுடைய நன்மையை முன்னிட்டுக் கொண்டு மேற்கொண்ட திருவிளையாடல்கள் 64 தொகுப்பாக வழங்கக்கூடிய நூல். திருவிளையாடல் புராணம் என்கின்ற தொடரில் வரக்கூடிய விளையாடல் என்கிற சொல்லுக்கு என்ன பொருள் என்பதை தொடக்கத்திலே நாம் கவனிக்க வேண்டும். விளையாடல் என்கின்ற சொல்லுக்கு வழக்கத்திலே இரண்டு விதமான பொருள் உண்டு. விளையாடல் என்று சொன்னால் வழக்கத்திலே இருக்கிற முதல் பொருள் என்ன என்றால் பொறுப்பற்ற தன்மை. நாம் யாராவது ஒருவரிடத்திலே முக்கியமான ஒரு காரியத்தை பற்றி நீண்ட நேரம் பேசி முடித்துவிட்டு என்ன புரிந்து கொண்டாயா என்று கேட்டவுடன் அவன் ஆ என்பான். நமக்கு மிகுந்த கோபம் ஏற்படும். அப்போது அவனிடத்திலே நாம் என்ன கேட்போம்? என்ன முக்கியமான காரியமாக பேசிக் கொண்டிருக்கிறேன், நீ விளையாட்டாக இருக்கிறாய் என்று கேட்போம். எப்போது விளையாடல் என்ற சொல்லுக்கு பொருள் பொறுப்பற்ற தன்மை. இரண்டாவதாக விளையாடல் என்கின்ற சொல்லுக்கு அமைந்திருக்கின்ற பொருள் தமிழிலே என்ன என்றால் சராசரி மனித சக்திக்கு அப்பாற்பட்டது. விளையாடல் என்றால் சராசரி மனித சக்திக்கு அப்பாற்பட்டது. அந்த பொருளை நாம் எவ்வாறு மேற்கொள்ளுகிறோம்? இப்போது ஒரு மேடையிலே மிகப்பெரிய கருங்கல் ஒன்றை வைத்து தூக்கு என்று சொல்லுகிறோம் ஒருவரை. அவரால் தூக்க முடியவில்லை, கண்டு அஞ்சி ஓடுகிறார். பெரிய பலசாலி ஒருவன் வந்து உடனடியே அந்த கல்லை தூக்குகின்ற போது முதன் முதல் அதை கண்டு அஞ்சி ஓடியவர் என்ன சொல்லுகிறார்? என்ன இது ஆச்சரியமாக இருக்கிறது, இந்த கல்லை என்னால் பார்க்கவே அச்சமாக இருக்கிறது, இந்த ஆள் விளையாட்டாக தூக்குகிறான் என்று சொல்லுகிறார். இப்போது விளையாடல் என்ற சொல்லுக்கு என்ன பொருள்? சராசரி மனித சக்திக்கு அப்பாற்பட்டது. ஆகவே மனித சக்திக்கு அப்பாற்பட்டதாக வழங்கக்கூடியதை விளையாடல் என்று சொல்வது வழக்கம். அது தெய்வம் செய்தது என்பதால் திருவிளையாடல், அது தொகுத்து சொல்லப்பட்டது என்பதால் திருவிளையாடல் புராணம். ஆகவே திருவிளையாடல் புராணத்தில் வரக்கூடிய விளையாடல் என்கின்ற சொல்லுக்கு பொருள் மனித சக்திக்கு அப்பாற்பட்டு இறைவன் செய்து அருளிய ஆடல்கள் என்பது. இந்த பொருளில் தான் எல்லோரும் அடங்கி வந்திருக்கிறார்கள். சாதாரணமாக இந்த உலகத்தை படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற மூன்று செயல்களையும் மேற்கொள்ளுகின்ற இறைவன் அவற்றை மிகவும் விளையாடலாகவே செய்கின்றான் என்கின்ற கருத்தை கம்பர் பாடினார். உலகம் யாவையும் தாம் உள ஆக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டு உடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. இங்கே இறைவன் மனிதர்களால் புரிந்து கொள்ள முடியாதபடி மனித சக்திக்கு அப்பாற்பட்டவராக நின்று அந்த செயலை செய்து முடிக்கின்றார் என்பதைத்தான் அழகிலா விளையாட்டு உடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே என்று கம்பன் குறிப்பிடுகிறார். இந்த எல்லாமல்ல இறைவனுடைய திருவிளையாடல் என்கின்ற ஒன்றை கொண்டுதான் இறைவன் என்கின்ற ஒருவன் இருக்கிறான் என்றே நாம் நம்ப வேண்டியிருக்கிறது. மாணிக்க வாசகர் அற்புதமாக சொல்லுகிறார் திருவாசகத்திலே. திருவெம்பாவையிலே பாவை நோன்பு நோக்கிற பெண்கள் எல்லாம் குளத்திலே நீராடுவதற்காக போய் எம்பெருமானுடைய நாமம் முதலானவற்றை சொல்லி அவனுடைய பெருமை முதலானவற்றை எல்லாம் சொல்லி அவர்கள் நீராடுகின்ற காலத்திலே ஒரு கருத்தை சொன்னார்கள். இறைவா, எல்லாம் வல்ல நீ இருப்பதை நாங்கள் எவ்வாறு உணர்ந்து கொள்ளுகிறோம் என்றால், இந்த உலகத்திலே ஒரு மனிதனுக்கு வாழ்க்கை அமைவது போலே மற்றொரு மனிதனுக்கு அமைவது இல்லை. சில மனிதர்கள் வாழ்க்கையிலே தொடக்கம் முதல் முடிவு வரைக்கும் ஒரே சோதனையாக இருக்கிறது. சில மனிதர்கள் வாழ்க்கையிலே தொடக்கம் முதல் முடிகின்ற வரைக்கும் ஒரே சுகமாக இருக்கிறது. சில மனிதர்கள் வாழ்க்கையில் இரண்டும் கலந்து வருகின்றன. இவனுக்கு ஏன் சோதனை, அவனுக்கு ஏன் சுகம் என்கின்ற காரணம் எங்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அது நீ மேற்கொள்ளுகின்ற விளையாடல். இறைவா, உன்னாலே அருளி செய்து உன்னாலே கருணை காட்டி ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்ற அடியவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்களே, எல்லோரையும் ஒரே வண்ணத்தில் நீ ஏற்றுக்கொண்டிருக்கிறாய். சிறுத்தொண்டன் என்கின்ற ஒரு அடியவனை ஏற்றுக்கொள்வதற்கு நீ சொல்ல முடியாத சோதனைகளை கொடுத்தாய். ஆனால் பூசலார் நாயனார் என்கின்ற ஒருவரை ஏற்றுக்கொள்வதற்கு அவர் மனக்கோயிலை கட்டுமாறு செய்து வேறு எந்த ஒரு துன்பத்தையும் அவர் அனுபவிக்காத வண்ணம் அவருக்கு நீ அருளி செயலை புரிந்து விட்டாய். இவருக்கு ஏன் சோதனை, அவருக்கு ஏன் சுகம் என்பது எங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லையே. நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டில் உய்வார்கள் உய்வண்ணமெல்லாம் உய்ந்து ஒழிந்தோ. நீ சில பேருக்கு சோதனை கொடுக்கிறாய், சில பேருக்கு சுகம் கொடுக்கிறாய். இவருக்கு ஏன் சோதனை, அவருக்கு ஏன் சுகம் என்பது எங்களால் வழங்கிக் கொள்ள முடியவில்லை. ஒரு மருத்துவருடைய இல்லத்துக்கு ஒரு நோயாளி போகிறான். போகிற பொழுதே அவன் என்று இருமிக் கொண்டே போகிறான். மருத்துவர் கேட்கிறார், என்னப்பா என்று. ஒண்ணுமில்லை டாக்டர், அவ்வப்பொழுது 10 நிமிஷத்துக்கு ஒரு தரம் இப்படி சத்தமாக இருமல் வந்து கொண்டே இருக்கிறது. உடனே மருத்துவர் சரி சரி ஓரமாக அமர்ந்து கொள் என்று தன்னுடைய உதவியாளரை கூப்பிட்டு அவருக்கு ஒரு அவுன்ஸ் மிக்சர் கரைச்சு கொடுன்னு சொல்றார். அந்த மிக்சரை குடித்து விட்டு அது மிகவும் இனிப்பாக இருப்பதனால அந்த நோயாளி, டாக்டர் சார் இன்னொரு அவுன்ஸ் கொடுங்களேன். டாக்டர் போரும் போரும் போ. அந்த நோயாளி போன பிறகு 10 நிமிஷம் கழிச்சு இன்னொரு நோயாளி வரான். அவன் அந்த மருத்துவர் விட்டு வாசப்படி ஏறி வருகிற போது என்று மதுவாக இருமிக் கொண்டே வருகிறான். டாக்டர் என்ன என்று கேட்டவுடன் அவன் ஒரு மாதமாகவே டாக்டர் அப்பப்போ சாப்பிடுகிற போது, படுக்கிற போது, நடக்கிற போது என்று ஒரு இருமல் வந்து கொண்டிருக்கிறது. உடனே டாக்டர் அவனை சோதித்து பார்த்து விட்டு சொல்லுகிறார், என்னப்பா இவ்வளவு காலம் கடந்து வந்திருக்கிறாய், நீ இன்னும் அரை மணி நேரத்துக்குள்ள ஏதாவது மருத்துவமனையிலே போய் உன்னை சேர்ப்பித்துக் கொள்ள வேண்டும் போ என்கிறார். இவன் கேட்கிறான், நீர் என்ன மருத்துவர் ஐயா நீர்? எனக்கு முன்னாலே 10 நிமிஷத்துக்கு முன்னாலே இந்த உலகமே கேட்கிற மாதிரியே லொக்கு லொக்கு என்று சத்தம் போட்டு இருமிக் கொண்டே வந்த ஒருவனுக்கு இனிப்பு மருந்தை கொடுத்து விட்டு நான் இப்பதான் அடுத்தவர் காதுல விழாதபடிக்கு மிக மெதுவா முனகலாக நான் இருமிக் கொண்டிருக்கிறேன், என்னை போய் மருத்துவமனையில் சேர சொல்லுகிறீரே, நீர் டாக்டரா என்று கேட்டார். லொக்கு லொக்கு என்று இருமிக் கொண்டு வருகின்றவன் வெப்பத்தினாலே இருமுகிறான், அவனுக்கு இனிப்பு மருந்து கொடுத்தால் போதும். இவனுக்கு மிகப்பெரிய நோய், கேன்சர் நோய் உள்ளே ஆரம்பம், அவன் மெதுவாக இருமத் தொடங்குகிறான். ஆகவே அவன் உடனடியாக மருத்துவமனையில் சேர வேண்டும். டாக்டருக்கு தெரியும் யாருக்கு இனிப்பு மருந்து கொடுக்க வேண்டும் என்று, யாருக்கு கசப்பு மருந்து கொடுக்க வேண்டும் என்று. அதுபோல எல்லாம் வல்ல இறைவா உனக்கு தெரியும் யாருக்கு சுகத்தை கொடுக்க வேண்டும், யாருக்கு சோதனையை கொடுக்க வேண்டும் என்று. அதை புரிந்து கொள்ளுகின்ற ஆற்றல் எங்களிடத்தில் இல்லாதது ஒன்றுதான் உன்னுடைய பெருமையை எங்களுக்கு உணர்த்துவது. ஆகவே நீ சோதனையிலே எங்களை ஈடுபடுத்தினாலும் சரி, சுக வாழ்க்கை கொடுத்தாலும் சரி, நாங்கள் எல்லோரும் உன்னிடத்திலே பிரார்த்தித்துக் கொள்வது ஒன்றே ஒன்றாகத்தான் இருக்க முடியும். அது என்ன என்றால், நீங்கள் சோதித்தாலும் சரி, சுகம் கொடுத்தாலும் சரி, எங்களை கைவிட்டு விடாமல் இருக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்ளுகிறோம் இறைவா என்று அந்த பெண்கள் நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டில் உய்வார்கள் உய்வண்ணமெல்லாம் உய்ந்து ஒழிந்தோம் எய்யாமல் எமை காப்பாய் என்று வேண்டினார்கள். ஆகவே இறைவன் மனிதர்களால் புரிந்து கொள்ள முடியாதபடி மனித சக்திக்கு அப்பாற்பட்டு நின்று கொண்டவன் ஆண்டு கொண்டிருக்கிறான் என்பதைத்தான் விளையாடல் என்கின்ற சொல் தமிழ் இலக்கியத்திலே நமக்கு பொருள் உணர்த்துகிறது. இவ்வாறு முயற்சியின்றி எளிதில் செய்யக்கூடிய காரியம் இறைவனாலே தான் செய்யப்பட முடியும். ஆகவே அது விளையாடல் என்று சொல்லப்படுகிறது. சிவஞான பாடியமும் இதை நமக்கு காட்டுகிறது. இவ்வாறே ஐந்தொழில் செய்தல் விளையாட்டு என்றது ஐங்கலப்பாரம் பொறுத்தல் சாத்தனுக்கு விளையாட்டு என்பது போலே அத்துணை எளிதில் செய்யும் ஆற்றல் உடைமை பற்றியே என்று ஒரு வரி. அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்கின்ற பஞ்ச கிருத்தியங்களை, ஐந்தொழில்களை இறைவன் தன்னுடைய சக்தியினாலே மிக எளிமையாக செய்கிறான், மனிதர்களால் புரிந்து கொள்ள முடியாதபடி செய்கிறான் என்பது. 5 கலம் கொண்டிருக்கின்ற நெல் மூட்டையை சாத்தன் என்கின்ற ஒருவன் எளிமையாக தூக்குவது போலே நாம் முன்னர் கண்டோம் அல்லவா? ஒரு கருங்கல்லை சாதாரண மனிதனால் தூக்க முடியாமல் பலசாலியாக இருக்கிறவன் தூக்குகின்ற போது என்னை இவன் விளையாட்டாக தூக்குகிறான் என்றவன் வியந்து போகிறான் என்று சொன்னோம் அல்லவா? அதுபோல 5 கலம் நெல் கொண்டிருக்கின்ற ஒரு மூட்டையை சாத்தன் என்கின்ற ஒருவன் மிக எளிமையாக எடுப்பது போலே ஐந்தொழில்களை இறைவன் செய்கிறான் என்பதை சிவஞான பாடியத்தில் எவ்வாறு ஐந்தொழில் செய்தல் விளையாட்டு என்றது ஐங்கலப்பாரம் பொறுத்தல் சாத்தனுக்கு விளையாட்டு என்பது போல அத்துணை எளிதில் செய்யும் ஆற்றல் உடைமை பற்றியே என்று குறிப்பிடப்பட்டது. ஆகவே திருவிளையாடல் புராணத்தில் வரக்கூடிய கதைகள் எல்லாம் மனித சக்திக்கு அப்பாற்பட்டதாய், மனித இனத்துக்கு ஏதேனும் ஒரு விதத்தில் ஒரு நல்ல நீதியை கற்பிப்பதாய் சோமசுந்தர கடவுளார் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற ஆடல்களினுடைய தொகுப்பாக இருக்கின்ற நூல். அந்த எல்லாம் வல்ல சோமசுந்தர கடவுள் செய்திருக்கின்ற திருவிளையாடல்களை பற்றி தமிழிலே 4 நூல்கள் உண்டு. ஒன்று பரஞ்சோதி முனிவர் இயற்றிய திருவிளையாடல் புராணம் என்பது, மற்றொன்று செல்லி நகர் பெரும்பற்ற புலியூர் நம்பி என்பவரால் இயற்றப்பெற்ற திருவாலவாயுடையார் திருவிளையாடல் புராணம் என்பது, மற்றொன்று இளம்பூர் வீமநாத பண்டிதர் என்பவர் இயற்றிய கடம்பவன புராணம் என்பது, முற்றும் கிடைக்காமல் சில செய்யுள் அளவில் மட்டுமே கிடைத்துள்ள சுந்தர பாண்டம் என்கிற அனதாரி என்கின்ற புலவர் பெருமானால் இயற்றப்பெற்றது. இதிலே பரஞ்சோதியாருடைய திருவிளையாடல் புராணமே அனைவராலும் வழக்கத்திலே மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற புராணம். இந்த பரஞ்சோதியாருடைய பெருமையை பற்றி ஒரு கருத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நூலாசிரியருக்கும் ஒரு பெருமை அமைந்திருப்பது போலே பரஞ்சோதியாருக்கு அமைந்திருக்கின்ற பெருமை என்ன என்றால், அவர் ஒரு கருத்தை சொல்ல வர வேண்டும் என்று விரும்பினால் அந்த கருத்தை நம்முடைய உள்ளத்தில் நிறுத்த வேண்டும் என்பதற்காக பல உவமைகளை பயன்படுத்துவது அவருக்கு வழக்கம். கற்றவர்களும் கல்லாதவர்களும் புரிந்து கொள்ளும் வண்ணம் உலகியல் உதாரணங்கள் பலவற்றை ஒரே ஒரு கருத்தை விளக்குவதற்காக பயன்படுத்துவது அவருக்குள்ள வழக்கம்.
ஒரு சின்ன உதாரணம் காணலாம். மதுரையில் எழுந்தருளியிருக்கின்ற சோமசுந்தர கடவுளை நாம் கையெடுத்து வணங்கினால் நம்முடைய பாவம் நம்மை விட்டு போய்விடும் என்று சொல்ல வருகிறார். அவர் சொல்ல வருகிற கருத்து என்ன? சோமசுந்தர கடவுளை கையெடுத்து வணங்கினால் நம்முடைய பாவம் போய்விடும். இதை விளக்கி காட்டுவதற்கு அவர் காட்டுகின்ற உதாரணங்கள் 12 உதாரணங்கள். பஞ்சுக்கு பக்கத்திலே நெருப்பை வைத்தால் பஞ்சு எரிந்து ஒன்றும் இல்லாமல் போவது போலே பாவம் போய்விடும். பெரு முனிவர்களுக்கு கோபம் வந்தால் அவர்கள் செய்த தவம் எவ்வாறு அழிந்து போய்விடுமோ அதுபோலே நம்முடைய பாவம் போய்விடும். மருந்து உண்டால் நோய் எப்படி நம்மை விட்டு விலகி போய்விடுமோ அதுபோலே பாவம் போய்விடும். ஆயிரம் நற்குணங்கள் இருந்தாலும் ஈயாத்தன்மை இருப்பின் மற்றுள்ள நற்குணங்கள் எவ்வாறு அழிந்து போகுமோ அதுபோலே போய்விடும். கலி கடல் எல்லையில் கதிரவன் தோன்றினால் கார் இருள் எவ்வாறு விலகி போகுமோ அதுபோலே போய்விடும். பெருங்காற்றால் மேகம் உடைபட்டு சிதறுவது போலே நம்முடைய பாவம் போய்விடும். சிங்கம் கோபிக்க பெரிய யானை அழிவது போலே நம்முடைய பாவங்கள் போய்விடும். இந்திரன் வஜ்ராயுதம் பட்டால் குன்றங்கள் பொடியாவது போலே பாவம் போய்விடும். காமத்தினாலே ஒருவனுடைய மதி கெடுவது போலே அவனை வணங்கினால் நம் பாவங்கள் போய்விடும். சிவானுபூதியர் பார்வையாலே அஞ்ஞானம் எவ்வாறு அழிந்து போகுமோ அதுபோலே பாவம் போய்விடும். கருடன் கோபித்தால் பாம்புகள் எப்படி அழிந்து போகுமோ அதுபோலே நம்முடைய பாவங்கள் போய்விடும். செருக்கு அல்லது தருக்கு தோன்றினால் கல்வி அறிவு எவ்வாறு விலகி போகுமோ அதுபோலே பாவங்கள் போய்விடும். அவர் சொல்ல வருகின்ற கருத்து ஒரே ஒரு கருத்து தான். சோமசுந்தர கடவுளை வணங்கினால் பாவம் நம்மை விட்டு போய்விடும் என்கிற கருத்து தான். அது உள்ளத்திலே நிற்க வேண்டும் என்பதற்காக அவர் பயன்படுத்தக்கூடிய ஓமைகள் 12 ஓமைகள். அப்பேற்பட்ட வல்லவராக விளங்கக்கூடிய பரஞ்சோதியாருடைய திருவிளையாடல் புராணத்திலே ஒரு முக்கியமான கதை பழி அஞ்சியது என்பது. பழி அஞ்சிய படலம் என்றே அதற்கு பெயர். அந்த பழி அஞ்சியது என்று சொல்லுகின்ற போதே அந்த தலைப்பை சொல்லுகின்ற பொழுது, அதாவது அந்த தலைப்புக்குள்ள கதையை படிக்க தொடங்குகின்ற போது அதற்கு பொருள் வேறு. அந்த கதையை கேட்டு முடித்த பிறகு அதே பழியஞ்சியது என்கின்ற சொல்லுக்கு பொருள் வேறு. அதாவது பழியஞ்சியது என்று சொல்லுகின்ற பொழுது அந்த கதையை படிக்க தொடங்குகின்ற நேரத்தில் ஒரு பாண்டிய மன்னன் ஒரு சிக்கலான வழக்கில் சரியான நீதி கொடுக்க முடியாமல் போவதன் விளைவாக பழி வந்து தன்னை அடைந்து விடுமோ என்று அஞ்சினான் என்பது பொருள். கதை தொடங்குகிற போது பழி அஞ்சியது என்கிற சொல்லுக்கு அவனுடைய தெய்வ பக்தியினாலே சரியான நீதியை அவன் கொடுத்து முடித்து விட்டான் என்பதால் கதை முடிகின்ற போது பழி அஞ்சியது என்பதற்கு பொருள் பழி அவனை வந்து அடைவதற்கு அஞ்சியது என்கிற பொருளை உடையது. இந்த பழி அஞ்சியது என்கிற கதை ஒரு சிக்கலான கதை, ஒரு பெரிய மர்ம கதை.
பெரிய துப்பறியும் கதை. யாராக இருந்தாலும் எளிதிலே நீதி காண முடியாதபடி மிகப்பெரிய சிக்கலை தரக்கூடிய கதை. ஒரு கொலை வழக்கு சம்பந்தமான கதை. இது கொலை வழக்கு சம்பந்தமானது என்று சொல்லுகின்ற போதே எப்படி அந்த மன்னன் நீதி கொடுத்தான் என்பதை எல்லாம் தெரிந்து கொள்வதற்கு முன்பாக நீண்ட நெடுங்காலமாக 2000 ஆண்டு காலத்திலே தமிழ் இலக்கியங்களிலே எவ்வாறு நீதி செயல்பட்டு வந்திருக்கிறது என்பதை ஒரு கணம் நாம் சிந்திக்க வேண்டும். அது மிக முக்கியம். தமிழ் வரலாறு என்பது தமிழ் இலக்கியங்களாகவே இருப்பதால் தமிழ் இலக்கியங்களை மையமாக வைத்துத்தான் தமிழ்நாட்டிலே நீதி எவ்வாறு நடந்து வந்திருக்கிறது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். சங்க காலம், இடைக்காலம், பிற்காலம் என்று மூவகையாக பிரித்து கொண்டு தமிழ் இலக்கிய வரலாறுகளினுடைய அடிப்படையிலே எவ்வாறு மன்னர்கள் நீதியை கையாண்டார்கள் என்று நாம் சிந்திப்போமானால், சங்க காலத்திலே பெரும்பாலான மன்னர்கள் நீதியோடு ஆள வேண்டும் என்கிற எண்ணமுடையவர்களாகவே இருந்தார்கள். அப்படி ஒருவேளை தங்கள் பிழையின் காரணமாக நீதி தவறிவிட்டால் உயிரை விட்டுவிடக்கூடிய பண்பை உடையவர்களாக இருந்தார்கள் என்பதை செங்கோல் விளைய உயிர் வாழார் பாண்டியர் என்று காட்டுகின்ற சிலப்பதிகார கதையின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். பாண்டிய மன்னன் தன் உயிரை விட்டதன் மூலமாக எப்படி பல மன்னர்கள் நீதிக்காகவே வாழ்ந்திருக்கிறார்கள் என்பது உண்மைதான். ஆனால் எல்லா மன்னர்களும் என்று சேர்த்து சொல்ல முடியாது. சங்க காலத்திலே நீதிக்கு மாறான மன்னனும் இருந்திருக்கிறான். நன்னன் என்று ஒரு அரசன், அவன் காரணம் இல்லாமலே ஒரு பெண்ணை கொலை செய்தான். அதாவது நன்னன் என்கிற மன்னனிடத்திலே வந்து முனிவர் ஒரு நாள் ஒரு மாம்பழத்தை கொடுத்து, இதை நட்டு வையி, 12 ஆண்டு கழித்து ஒரு பழம் பழுக்கும், அதை நீ உண்டால் உனக்கு சாவே கிடையாது என்று சொல்லிவிட்டு போனார். சாவில இருந்து தன்னை காப்பாற்ற ஒரு பழம் கிடைக்கிறது என்றால் அவன் விடுவானா? உடனடியாக அதை கொண்டு போய் ஓடுகின்ற ஒரு ஆற்றினுடைய கரையிலே நட்டு வைத்து அங்கே ஒரு காவலாளியை நியமித்து 12 ஆண்டுகள் அந்த எல்லையை விட்டு வரக்கூடாது என்று கடுமையான உத்தரவிட்டு கண்ணும் கருத்துமாக காப்பாற்றி வருகிறார். 12வது எல்லை முடிவதற்குள், அந்த ஆண்டின் எல்லை முடிவதற்குள் அந்த பழம் முதல் நாளே ஆற்றிலே விழுந்து விட்டது. கோசர் குலத்தை சார்ந்த பெண் ஒருத்தி குளித்துக் கொண்டிருந்தவள் அமிழ்ந்தும் மிதந்தும் வரக்கூடிய பழத்தை எடுத்து கடித்து விட்டாள். கரையோரமாக ஓடிய காவலாளி அந்த பெண்ணை சிறைப்பிடித்துக் கொண்டு போய் மன்னன் முன்னாலே நிறுத்தி விட்டான். தன்னை சாவிலே இருந்து காப்பாற்றக்கூடிய பழத்தை இந்த பெண் உண்டு விட்டாள் என்று நன்னனுக்கு சொல்ல முடியாத கடும் கோபம், அவள் தலையை வெட்டிவிட வேண்டும் என்று உத்தரவிட்டான். உறவினர்கள் என்னென்னமோ வேண்டினார்கள். மன்னரே, இந்த பெண்ணுக்கு வேண்டுமானாலும் ஏதேனும் உடல் உறுப்பில் ஒரு குறைவு செய்து அனுப்பிவிடு, கொன்று விடாதே, இந்த பெண்ணினுடைய எடைக்கு எடையாக எவ்வளவு வேண்டுமானாலும் பொருள் எல்லாம் தருகிறோம் என்று சொல்லி பார்த்தார்கள். மன்னன் கோபம் அடங்கவில்லை, தலையை வெட்டிவிடு என்றான். அப்படியே நடந்து விட்டது. அப்போது அந்த அவைக்களத்தில் யாராவது ஒருவர் எழுந்திருந்து, மன்னா, இந்த மாம்பழத்தை உண்டால் சாவு கிடையாது என்று முனிவன் சொன்னதே பொய் என்று உனக்கு தெரியவில்லையா?
இந்த பெண் தான் இந்த பழத்தை உண்டிருக்கிறாளே, நீ என்னதான் முயன்றவளை கொன்றாலும் அவள் சாகக்கூடாது என்று கேட்டிருக்க வேண்டும். கேட்டிருப்பான். ஏன் கேட்கவில்லை? கேட்டால் அவன் தலையும் சேர்த்து விட்டு என்பான். அதனால் கேட்கவில்லை. ஆகவே நீதியுடைய மன்னர்கள் சங்க காலத்திலே வாழ்ந்திருக்கிறார்கள் என்பது எவ்வளவு உண்மையோ, அப்படியே நீதிக்கு மாறுபட்ட மன்னரும் இருந்திருக்கிறார்கள். இடைக்காலத்திலே நீதி எவ்வாறு நடந்தது என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் சேக்கிழாருடைய பெரிய புராணத்துக்கு போக வேண்டும். இடைக்காலத்திலே நீதியை கேட்கின்ற நீதிபதிகள் அனைவரும் மூன்று ஆதாரங்களினுடைய அடிப்படையிலே தான் நீதி வழங்கிக் கொண்டிருந்தார்கள். ஒன்று, பரம்பரை பழக்கத்தில் உள்ளதாக இருக்க வேண்டும், ஆட்சி. இல்லாவிட்டால் கஸ்டமரி ரைட். இரண்டாவது, அதற்கு உள்ள தஸ்தாவேஜுகள் என்று சொல்லுகின்றோமே, ஓலைகள், அந்த ஆவணங்கள் இருக்க வேண்டும், டாக்குமெண்ட்ஸ். இல்லாவிட்டால் நேர்முகமாக பார்த்தவர்கள் சாட்சி, அயலார் தங்கள் காட்சி, ஐ விட்னஸ். மூன்றுக்குள் ஒன்று இருக்க வேண்டும். ஆட்சியில், ஆவணத்தில், அயலார் தங்கள் காட்சியில் மூன்றில் ஒன்று இருந்தால் மட்டும்தான் வழக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது என்பதை சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வரலாற்றிலே அவருக்கும் சிவபெருமானுக்கும் இடையில் ஏற்பட்ட வழக்கின் மூலமாக சேக்கிழார் சுவாமிகள் நமக்கு காட்டுகிறார். இப்படி சங்க காலம் இடைக்காலம் என்கிற காலம் போய் நாம் ஜனநாயக நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த காலத்திலேயும் கூட கொலை வழக்கிலே நீதி வழங்கப்படுவதை பார்க்கிறோம். ஆனால் எந்த காலமாக இருந்தாலும் சரி, முடிவுடை மன்னனால் ஆளப்பட்ட காலமாக இருந்தாலும், குடிமக்கள் சொன்னபடி குடிமை நீதி வழங்கக்கூடிய குடியரசு காலமாக இருந்தாலும் சரி, கொலை வழக்கிலே தீர்ப்பு வழங்குகிற நீதிபதி கொலை நடந்ததை நேர்முகமாக காணவில்லை, அது நிச்சயம். அதன் பிறகு வழக்கு அந்த நீதிமன்றத்துக்கு போகிற போது அந்த கொலையில ஈடுபட்டிருக்கின்றவனை பற்றிய முடிவுக்கு அந்த நீதிபதி வர வேண்டும் என்று சொன்னால், கொலை நடந்த சூழ்நிலை, சந்தர்ப்பம், சாட்சிகள், வழக்கறிஞர் வாதம், நீதிபதியினுடைய மதியூகம், இவற்றின் அடிப்படையிலே ஒரு முடிவுக்கு வந்துதான் அவர் தீர்ப்பு கொடுக்க வேண்டுமே தவிர கொலை செய்யப்பட்ட காலத்தில் நேர்முகமாக நீதிபதி பார்க்கவில்லை. கொலை செய்கிறவனெல்லாம் நீதிபதியை வைத்துக் கொண்டா கொலை செய்கிறான். இப்படி சந்தர்ப்பம், சாட்சி, சூழ்நிலை, வழக்கறிஞர் வாதம், தன்னுடைய மதியூகம் இவற்றின் அடிப்படையிலே தீர்ப்பு வழங்குகிற போது ஒரு நீதிபதி சரியான தீர்ப்பு வழங்கலாம், அதில் ஒன்றும் சந்தேகமில்லை.
ஒரு 100 கொலை குற்றத்தை விசாரிக்கின்ற ஒரு நீதிபதி 99 கொலை குற்றத்திலே குற்றவாளியை சரியாக அடையாளம் கண்டு அவனுக்கு தண்டனை வழங்கியிருக்கலாம். ஒரே ஒரு வழக்கில் நிரபராதி தண்டிக்கப்பட்டிருக்கலாம். நான் இதுவரைக்கும் 100 கொலை குற்றத்துக்குள்ள வழக்கை நடத்தியிருக்கிறேன். அதில் 99 குற்றவாளிகளை சரியாக அடையாளம் கண்டுபிடித்து தண்டனை வழங்கியிருக்கிறேன். ஒரே ஒரு வழக்கில் மட்டுமே நிரபராதி தண்டிக்கப்பட்டான் என்றால் அது அந்த நீதிபதிக்கு அழகு அல்ல. 99 குற்றவாளிகளை தப்பவிட்டாலும் பரவாயில்லை, ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது. காரணம், நிரபராதி தண்டிக்கப்பட்டு உயிர் அவன் உடம்பிலே இருந்து எடுக்கப்பட்டு விட்டால் மறுபடியும் கொடுக்கக்கூடிய ஆற்றல் அந்த நீதிபதிக்கு இல்லை. இந்த உலகத்திலே நீதிபதி ஒருவர் தான் மனிதனுடைய உயிரோடு சம்பந்தப்பட்டவர். மருத்துவர்கள் கூட உடம்போடு சம்பந்தப்பட்டவர்கள் தான். ஆகவே நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது என்பது உலகத்திலே மிகப்பெரிய நீதிகளுக்குள்ளே ஒன்று. அதுவும் சிக்கலான வழக்குகளில் என்ன செய்வது? நீதிமன்றத்திலே சொல்லப்படுகின்ற சாட்சியங்களை மையமாக வைத்துக் கொண்டு தீர்ப்பு வழங்குகிற போது நீதி சொல்ல மன்றத்திலே வந்து சாட்சி சொல்லுகின்றவன் எல்லாம் சரியான சாட்சியா சொல்லுகிறான். நாம் சில போது நீதிமன்றத்துக்கு போகிற போது நமக்கே ஆச்சரியமாக இருக்கிறது. சார் சாட்சி வேணுமா சார்னு கேட்கிறான். நமக்கே ஆச்சரியமாக இருக்கிறது. உனக்கு என்னப்பா வழக்கை பத்தி தெரியும்னு கேட்டா உங்களுக்கு இல்ல, நான் இல்ல சொல்றேன். அவனை அப்படி குற்றவாளி கூண்டில ஏற்றி அப்படி நீதிபதியை பார்த்து 3 தரம் சத்தியமா சொல்றேன், சத்தியமா சொல்றேன், சத்தியமா சொல்றேன்னு சொல்லுன்னா, அவனு நீதிபதியை பார்த்து 3 தரம் சத்தியமா சொல்றேன், சத்தியமா சொல்றேன், சத்தியமா சொல்றேன்னு சொல்லி முடிச்சு விட்டு ஒரே பொய்யா அடுக்கிறான். அவன் இறங்கின உடனே என்னப்பா 3 தரம் சத்தியமா சொல்றேன்னு சொல்லிவிட்டு ஒரே பொய்யா அடுக்கிறியன்னு கேட்டா அவன் சொல்றான், சார் நான் சத்தியமா சொல்றேன்னு சொல்லல. சொல்லலையா? சத்தியமா சொல்றேன், சத்தியமா சொல்றேன், சத்தியமா சொல்றேன்னு 3 தரம் சொன்னேன். என் காதுல விழுந்தது, நீதிபதி காதுலையும் விழுந்தது, எல்லார் காதுலையும் விழுந்தது. அவன் சொல்றான், பாத்தீங்களா அவங்க எல்லார் காதுலையும் தப்பா விழுந்திருக்கு. நான் சத்தியமா சொல்றேன் நான் சொன்னேன். நான் நீதிபதி பார்த்து என்ன சொன்னேன்? சத்தியமா சொல்றேன், சத்தியமா சொல்றேன், சத்தியமா சொல்றேன் அப்படின்னு சார் அது நீதிபதிக்கும் புரியல, உங்களுக்கும் புரியல, நான் என்ன செய்வேங்கிறான். அந்த மாதிரி சொல்லுகின்ற சாட்சியங்களை மையமாக வைத்துக் கொண்டு நீதிபதி வழக்கிலே தீர்ப்பு கொடுக்கின்ற போது நிரபராதி தண்டிக்கப்பட்டு விட்டால் அப்படி ஒரு பெரிய சிக்கல். அனந்தகுணன் அனந்தகுணன் என்கிற ஒரு பாண்டிய மன்னன், அவன் நேர்மை உடையவன்.
அவனுடைய ஆட்சி காலத்திலே திருப்பத்தூரிலே இருந்து ஒரு அந்தணன் தன்னுடைய மனைவியோடும் பிறந்து 21 நாள் ஆகியிருக்கிற குழந்தையோடும் புறப்பட்டு மதுரையிலே இருக்கின்ற மாமனாருடைய இல்லத்துக்கு போகிறார். திருப்பத்தூரிலே இருந்து மதுரை 40 கல் தொலைவுடையது. அந்த காலத்தில் நடந்துதான் போக வேண்டும். சாலையின் இரு மரங்களிலும் மிகப்பெரிய ஆலமரங்கள் எல்லாம் வளர்ந்திருக்கின்ற சாலையின் வழியாக மனைவி அழைத்துக் கொண்டு பிள்ளையையும் சுமந்து கொண்டு இந்த அந்தணன் போகிறான். இடைவெளியிலே அவனுடைய மனைவிக்கு தண்ணீர் தாகம். நீண்ட தூரம் நடந்து வந்த பயணத்தினுடைய களைப்பு, அண்மையிலே பிள்ளை பெற்ற பச்சை உடல், ஆகவே அவளுக்கு தாகம் மிகுதியாக போய் தண்ணீர் வேண்டும் என்று கணவனை கேட்டாள். அங்கே ஒரு ஆலமரம். அந்த ஆலமரத்தினுடைய அடியிலே தன்னுடைய மனைவியையும் குழந்தையையும் படுக்க வைத்து விட்டு அந்தணன் தண்ணீர் எடுப்பதற்காக புறப்பட்டு சென்று விட்டான். அப்படி நீண்ட தூரம் நடந்து வந்த நெடும் பயணத்தினுடைய களைப்பின் காரணமாக ஆலமரத்தினுடைய அடிவேரிலே தன்னுடைய பிள்ளையை அணைத்துக் கொண்டு ஒருக்களித்து படுத்துக் கொண்டு கிடந்தாள் அந்தணன் மனைவி. காற்று வீசியது. பிரம்மாண்டமான ஆலமரம் அது. அப்போது காற்று வீசியது. காற்று பலமாக வீசியது. வாடை காற்று போல இன்னும் பலமாக வீசியது. சூறாவளி போல சுழன்று வீசியது. புயலை போல சொல்ல முடியாத வேகத்தோடு வீசியது. இலைகள் உதிர்ந்தன, கிளைகள் ஒடிந்தன. அந்த பிரம்மாண்டமான ஆலமரத்தினுடைய ஒரு கிளையிலே முன்னர் ஏதோ ஒரு பறவையை குறிபார்த்து ஒரு வேடுவன் எய்திருந்த அம்பு அப்படியே அந்த கிளையிலே பொருந்திக் கொண்டிருந்தது. இந்த பிரம்மாண்டமான காற்று அடித்தவுடன் தலைகீழாக பாய்ந்து கீழே படுத்திருந்த அந்தரன் மனைவியின் வயிற்றிலே வந்து நேராக உருவி உள்ளே போயிற்று. அந்தரன் மனைவி இறந்தாள். இலைத்தலைய பழுமரத்தின் மிசை முன்னால் எய்ததொரு கொலைத்தலைய கூர்வாளி கோப்புண்டு கடந்ததால் அலைத்து அலைய வீழ்ந்து உம்மை வினை உவப்ப அங்கிருந்த வலைத்தலைய மான் நோக்கி வயிறு உருவத்தை தன்றாள். படுத்து கிடந்த அந்தரன் மனைவியினுடைய வயிற்றிலே வந்து அந்த அம்பு பாய்ந்தது. அவள் இறந்தாள். குழந்தை கதறுகிறது. இப்பொழுது காற்றெல்லாம் ஒடுங்கிவிட்டது. வழக்கமாக அந்த வழியிலே வேட்டையாடுவதற்கு ஒரு வேடுவன் வருவது வழக்கம். அந்த வேடுவன் வழக்கம் போலே அப்பொழுது வந்தவன் கொஞ்சம் ஓய்வு கொள்ளலாம் என்று அந்தணன் மனைவி இறந்து கிடக்கின்ற ஆலமரத்தின் மற்றொரு பக்கத்திலே வந்து அமர்ந்தான்.
அவனுக்கு இந்த பக்கத்திலே ஒருத்தி இறந்து கிடப்பதோ, ஒரு குழந்தை கதறிக்கொண்டு கிடப்பதோ அதெல்லாம் அவன் காதில் விழவில்லை. காரணம், அது பிரம்மாண்டமான ஆலமரம் ஆயிற்று, அடிப்பகுதி மிக அகலமானதாயிற்று. அவனுக்கு உண்மையிலேயே ஒன்றும் தெரியாது. அந்த பக்கத்திலே ஓய்வுக்காக வந்து அமர்ந்தான். தண்ணீர் எடுக்க போன அந்தணன் திரும்பி வந்து தன்னுடைய மனைவி இறந்து கிடப்பதும் குழந்தை அழுது கொண்டு கிடப்பதையும் பார்த்துவிட்டு அவனுக்கு சொல்ல முடியாத வேதனை ஏற்பட்டு வாயிலும் வயிற்றிலும் அடித்துக் கொண்டு என்னுடைய மனைவியை இழந்தேனே இழந்தேனே என்று என்ன செய்வதென்று தெரியாமல் அங்குமிங்குமாக ஓடி அந்த ஆலமரத்தை சுற்றி கொண்டு வந்தவன் ஒரு வேடுவன் அமர்ந்திருப்பதை பார்த்தான். பார்த்தவுடன், அட பாவி, நீதான் என் மனைவியை கொன்று விட்டாய், என்னுடைய மனைவியை கொன்று விட்டாயே பாவி, உனக்கு அவள் என்ன குற்றம் செய்தால் என்னுடைய மனைவியை கொன்று விட்டாயே. அவன் வேடுவன் காலிலே செருப்பணிந்திருக்கிறான், இடுப்பிலே கச்சி கட்டியிருக்கிறான், கையிலே வில்லும் அம்பும் வைத்திருக்கிறான். கொலை செய்வதற்கு வேண்டிய கருவிகள் எல்லாம் அவனிடம் இருக்கின்றன, அம்பு இருக்கிறது. நிச்சயம் அவன் தான் கொன்றிருக்க வேண்டும் என்ற முடிவுக்கு அந்தணன் வந்தான். காப்பணி தாளன், கச்சொடு வீக்கிய கையாளன், கோப்பகடி கொண்டு ஏறிடு வில்லன், கொலை செய்வான் ஏற்பன கை கொண்டு நின்றான் இவனே என் பார்ப்பனையை கொன்றான். அட பாவி, என்னுடைய மனைவியை கொன்று விட்டாயே, என்னுடைய மனைவியை கொன்று விட்டாயே என்றான். அந்த வேடுவன் சொன்னான், அந்தனா அவசரப்படாது, உன்னுடைய மனைவியை நான் கொல்லவில்லை. உன்னுடைய மனைவி இறந்து கிடக்கிறாள், வயிற்றிலே அம்பு பாய்த்திருக்கிறது. அந்த இடத்திலே வேடுவன் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை என்று சொல்லுகிற போது இந்த வேடுவன் தான் கொன்றிருக்க வேண்டும் என்கிற முடிவுக்கு வருவதற்கு தனித்த அறிவு எதுவும் தேவையில்லை. எல்லோரும் அந்த முடிவுக்குத்தான் வருவார்கள். ஆனால் அதற்காக உன்னுடைய மனைவியை நான் கொன்று விட்டேன் என்று அவசரப்பட்ட முடிவுக்கு வராதே, உன்னுடைய மனைவியை நான் கொல்லவில்லை. ஆனால் இந்த அந்தணன் சொன்னான், நான் மன்னனிடத்திலே நீதி உரைக்கப் போகிறேன் என்றான். வேடுவன் சொன்னான், நீ நீதி உரைக்கப் போவதென்ன, நான் உடன் வருகிறேன். குற்றம் செய்திருந்தால் தானே அவன் அஞ்ச வேண்டும். என்ன மதித்து ஏடா வேடா என் ஏடை தன்னை வதைத்தாய் நீயே, என்ன தழல் கால் கண் மின்னல் எயிற்று கூற்று என வல் வாய் விட்டு ஆர்த்து மன்னவன் ஆணை பாசம் எரிந்து வலித்து ஏகு என்றான். மன்னவன் ஆணையையே உனக்கு நான் பாசமாக இழுக்கின்றேன், என்னோடு வர வேண்டும் என்றான். நீ இழுப்பது என்ன, நானே வருகின்றேன் என்று வேடுவன் புறப்பட்டு வந்தான்.